உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியில். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலாம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதத்துலேருந்து என்னென்ன நன்மையான விஷயங்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே கும்பராசி ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் உள்ள அத்தனை பேருமே தன்னுடைய கவலைகளை மறந்துட்டு அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு ஃப்ரீ மைண்டை வேலை வைப்பாங்க. இது வீட்டில் கும்பராசிக்காரங்க இருந்தாலும் அப்படித்தான். ஒரு கம்பெனியில், ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் நிறுவனங்களில் அல்லது அரசாங்க வேலையை பார்க்குற எந்த இடமா இருந்தாலும் சரி, கும்பராசிக்காரங்க அவங்களோட கூட வேலை பார்த்தாலே போதும், கூட இருக்கவங்களுக்கு கவலை இல்லை. அப்பாடி நம்ம என்ன பிரச்சனைனாலும் நம்ம சமாளிக்கிறதுக்கு இவங்க இருக்காங்க, பார்த்துக்குருவாங்க. நம்ம இவங்க மேலே பழிய போட்டுடலாம், இல்லை இவங்களை வந்து என்ன செய்யலாம், ஒரு ஏமாத்திடலாம் அப்படிங்கிற பக்காவாக பிளான் போட்டு கூட இருக்கவங்களும் உங்களை பயன்படுத்திடுவாங்க. சில நேரங்களில் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிருவீங்க, பல நேரங்களில் புரிஞ்சாலும் கண்டுக்கிறாமல் என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்கு உதவி செய்ய தான் செய்வீங்க. காரணம், கும்பம் என்றாலே பல பல நபர்களுடைய கர்மாவை சுமந்து செல்லக்கூடிய நபர் என்று அர்த்தம்.
நீங்கள் ரியாலிட்டியாகவே நீங்கள் ஒரு ஐந்து வருட காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட துன்பங்கள், ஒரு வார்த்தை பேச முடியல, உங்களை சுற்றி சுற்றி வந்தவங்க எல்லாமே இப்போ உங்களை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. நீங்கள் தான் உலகம், நீங்கள் தான் என்ன சொல்கிறேன்னா என்னுடைய உயிருன்னு சொன்ன உங்களை நேசித்த, உண்மையாக காதல் வச்சேன்னு சொல்லி உங்களை நேசித்த அத்தனை விதமான காதல்களும் தற்போது காணாமல் போயிடுச்சு. கும்பராசிக்காரங்களுக்கு மெயினாக ஒரு விஷயம், கும்பராசி கும்ப லக்னம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கையில் அதிக கவனம் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணிக்கணும். அசால்ட்டாக உங்கள் உங்கள் மேலே உயிரே வச்சுருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் உடனே ஏற்றுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் எப்போ அந்த ஏற்றுக்கிட்டு உள்ள உன் ஒரு உண்மையான இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் அன்புக்குள்ளே போகிறீங்களோ அப்போ வைப்பாங்க பாருங்கள் உங்களுக்கு ஆப்பு, வச்சாங்க பாருங்கள் உங்களுக்கு ஆப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். வைப்பாங்க பாருங்கிறத விட வச்சுருப்பாங்க நிறைய ஆப்பு. அப்போ தான் நீங்கள் நிறைய டிப்ரெஷன் ஆகிருப்பீங்க. ஆனால் உங்களை மிஸ்யூஸ் பண்ணவங்க தான் அதிகமான நபர்கள். அப்போ இந்த நிலை, இந்த பிரச்சனையிலேருந்து இந்த மாதம் கொஞ்சமாச்சும் வெளியே வருவீங்களா அப்படின்னா உறுதியாக உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. ஒரு வேலையை ரெண்டு முறை தான் நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. பர்ஃபெக்டாக நீங்கள் பார்த்து வச்ச வேலையை ச சரியாக இல்லை, தப்பாக தான் இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட இப்போ ஒரு அறுபது நாட்களாக உங்களை கஷ்டப்படுத்திக்கிருக்காங்க. நீங்கள் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிறீங்க. வேலையை விட்டு வெளியே வந்துட்டு கூட அந்த வேலையோட பளு இன்னும் உங்களுக்கு இருக்கும். புதிய வேலைக்கு மாறியும் கூட நிம்மதி இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷரில் தான் இருப்பீங்க. கிரகங்கள் ரீதியாக கும்பராசி பொதுவாகவே கும்பராசியில் உள்ள சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ இந்த பக்கம் கால் வைக்கவா இல்லை அந்த பக்கம் கால் வைக்கவா, எந்த பக்கம் வச்சாலும் வலிக்கி விட்டுருவாங்களா இல்லை தள்ளி விட்டுருவாங்களாங்கிற எண்ணத்தில் தான் வாழ்ந்துக்கிறீங்க. அவ்வளோ டிப்ரெஷன், அவ்வளோ பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கடன் சுமையிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு வாய்ப்பு. இந்த காலகட்டம் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் கடன் வாங்காமல் இருந்தீங்க என்றால் உறுதியாக கடன் சுமையிலிருந்து என்ன என்ன பண்ணலாம், வெளியே வந்துடலாம். அதில் கும்பராசினியர்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அசால்ட்டாக கையெழுத்து போட்டிங்கன்னா உங்களை எப்படியா ஏமாற்றிடுவாங்க. அடியில் ஒரு பேப்பர் வச்சது கூட தெரியாமல் பக்காவாக உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி உங்களை லாக் பண்ணிடுவாங்க. அப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசித்து ஒரு கையெழுத்துன்னு வந்து உங்கள்கிட்ட யார் கேட்டாலும் சரி ரொம்ப நிதானமாக யோசித்து தான் பண்ணணும், அவசரப்படக்கூடாது.
இந்த மாதம் பொதுவாகவே நீங்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும், அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்களிலும், அரசாங்கத்துக்கு புறமான சம்மந்தப்பட்ட, அதாவது எதிர்புறமான சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடவே கூடாது. உங்களை அப்படியே மேலே ஏற்றி விட்டு லாக் பண்ணிட்டு ஓடிடுவாங்க. அப்போ இங்கேயும் நீங்கள் தான் லாக் ஆவீங்க. இது வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. நம்ம வீடியோ பார்க்குற அன்பு நேர்கள் கவனமாக அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. டாக்குமெண்ட்லாம் பக்காவாக வச்சுக்கோங்க. வண்டி வாகனங்களுக்குரிய டாக்குமெண்ட்டை பக்கமாக பக்காவாக வச்சுக்கோங்க. அதே போல் வண்டி வாகனங்களை போகிறீங்க, பைக்கில் போகிறீங்கன்னா ஹெல்மெட் போடாமல் போக வேண்டாம். ஹெல்மெட் போடாமல் போனீங்கன்னா மெயினாக வந்து கும்பராசிக்கு ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்று தலையில் அடி விழும், இல்லை காலில் அடி விழும். அப்போ இந்த ரெண்டுமே வரக்கூடாது அப்படின்னா பக்காவாக வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ஹெல்மெட் பயன்படுத்தி ஓட்டினீங்கன்னா ஒன்று ஃபைன் வராமல் தப்பிப்பீங்க, இல்லை ஒரு பதற்றத்தோடு நீங்கள் ஓட்ட வேண்டிய சூழ்நிலை கோச்சார கிரகங்கள் கொடுத்துரும். கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்பு கிடையாது. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் உள்ள பிரச்சனைகள் வெளியேற போகுது. இவ்வளோ நாட்களாக உங்கள்கிட்டயே பணம் வாங்கிட்டு உங்களையே யாருன்னு கேட்டிருப்பாங்க. அவ்வளோ டிப்ரெஷன் சந்திச்சிருப்பீங்க. உங்களை சுற்றி வந்து உங்களை மானே தேனே பொன்மானே என்று கொஞ்சிய அத்தனை ஒரு உறவுகளும் உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடன் பழகிய உங்களுடைய அன்பு காதலாக இருந்தாலும் சரி, அத்தனை விதமான நபர்களுமே தேவைக்கு பயன்படுத்திட்டு உங்களை லாக் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு, இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான சூழ்நிலைகள் இந்த புரட்டாசி மாதம் வாய்ப்பை கொடுக்குது கிரகங்கள். நீங்கள் பக்காவாக பயன்படுத்துங்க. கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய சுய புத்தி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை நல்லா தீட்டி பட்டையை தீட்டி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டு. இப்போ எண்ண அலைகள் அதிகமாக ஓடுது, எதை எடுத்தாலும் பல சிந்தனைகள் பல குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை ஃபினிஷிங் பண்ணிட்டேனப்பா ரிலாக்ஸ் அப்படின்னு போய் உட்கார தான் செய்வீங்க. பின்னாடியே ஒரு பிரச்சனை கதவு தட்டும், அல்லோ யார் நீங்கள், கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்னு உங்களை பிரச்சனை உங்களை தட்டி கூட்டிகிட்டு போய் திரும்பியும் சுத்த விடும் பாருங்க. சாப்பிடாம கூட சுற்றுறானப்பா பாவிகளா, கொஞ்சம் ரெஸ்ட்டு விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் கிரகங்கள்கிட்ட மனசார கேட்பீங்க. உங்களுக்கும் இறை அருளுக்கும் ஒரு கம்யூனிகேஷன் உண்டு. பொதுவாகவே வந்து பாருங்கள், கும்பராசிக்காரங்க பல பிரச்சனைகளில் பல கவலைகளில் இருந்தாலும் கடைசி நேரத்தில் எண்ட் ஆஃப் பாயிண்ட்டு சுச்சுவேஷனில் இறை அருள் மூலமாக தப்பிச்சிருவீங்க. நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக உங்களுடைய பொருளாதார விதிய விஷயங்கள்லையும் மிகப்பெரிய ஒரு நட்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களோட தாக்கத்தை விட்டு வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மறக்காமல் இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுடைய ஊரில் அல்லது உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலை போய் மனசார வழிபாடு செய்யுங்க. மனதார வழிபாடு செஞ்சீங்கன்னா நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு உறுதியாக ஆண் குழந்தை பாக்கியமும் மிகப்பெரிய மே ஒரு மேம்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அங்கீகாரம் பெறக்கூடிய நிலையில் நீங்கள் வரப்போகிறீங்கிறது கிரக ரீதியாக நிதர்சனமான உண்மை. நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப் டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.